N S A astro சேனலை தொடர்பிற்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கைரேகை ஜோதிடம், ஆயில் ரேகை மெஷர் பண்ணுறது எப்படின்றது தான் இந்த பதிவில் வந்து உங்களுக்கு தெளிவாக சொல்ல போகிறேன். இந்த பதிவை நீங்கள் வந்து பார்த்து முடிச்சிட்டிங்கன்னா உங்களோட ஆயுள் காலங்கள் என்னன்றது நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய விதிகளை உங்கள் கைரேகைகளை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெளிவான ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிடும். உங்களோட கடைசி காலங்கள் என்ன, எந்த ஏஜ் வரைக்கும் நீங்கள் வந்து பயணிப்பீங்க, எழுபத்தி மூன்று வயதுங்களா, இல்லை எண்பத்தி மூன்று வயதுங்களா, இல்லை தொண்ணூறு வயது வரைக்கும் வாழக்கூடிய மனிதரான்றதெல்லாம் நீங்கள் வந்து நான் இப்போ சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட்டை உங்கள் கைரேகைகளை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். ஒரு தெளிவான விளக்கம் உங்களுக்கு கொடுக்க போகிறேன். ஆண்கள் வந்து வலது கையை பாருங்கள், பெண்கள் வந்து இடது கையை பார்த்து செக் பண்ணிங்க. இப்போ சொல்லக்கூடிய பதிவு சொல்லக்கூடியது ஆணுக்கும் பெண்ணுக்கும் பொருந்தக்கூடிய அமைப்பில் தான் இந்த ரேகை அமைப்பை உங்களுக்கு மெஷர் பண்ணி காட்ட போகிறோம். அதனால் உங்கள் ஆயுள் காலங்கள் என்னன்றதை நீங்கள் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். சரி, உங்களுக்கு ஜாதகம் கைரேகை பார்க்கணும், இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பரு. இந்த நம்பரில் உங்கள் பேர் மட்டும் நீங்கள் வந்து டைப் பண்ணி அனுப்புங்க. கைரேகை பார்க்கணும்னா எங்கள் சைட்லேருந்து கைரேகை டெமோ ஃபோட்டோ உங்களுக்கு அனுப்புவாங்க. அந்த மெத்தடில் நீங்கள் வந்து கைரேகை ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பரில் சென்ட் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும்னா ஜாதக கட்டமாக இருந்தால் ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க. இல்லை டேட் ஆஃப் பர்த் டைம் வரைக்கும் கொடுத்தீங்கன்னா ஜாதகம் கணிச்சும் உங்களுக்கு கிளியரான ஒரு பலன்கள் உங்களுக்கு தெரிஞ்சிடும். உங்களுக்கு ப்ளஸ் வந்து கால் பண்ணுற டைம் மெசேஜில் சென்ட் பண்ணுறோம், அந்த டைமுக்கு உங்களுக்கு கால் பண்ணுவோம். சரி, இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க இப்போ வந்து பதிவுக்குள்ளே போகலாம். இப்போது ஆயில் ரேகை மெஷர்மெண்ட் பண்ணுறது எப்படின்றது இந்த பதிவில் நம்ம வந்து சொல்ல போகிறோம். ஆண்களை வந்து வலதுகையை பாருங்கள், பெண்களை வந்து இடதுகையை பார்த்து செக் பண்ணிக்கோங்க. இப்போ சொல்லக்கூடிய மெஷர்மெண்ட்டு நீங்களே உங்கள் கைரேகைகளை நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ஆயுள் காலங்கள் என்னன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். அந்தளவுக்கு ஒரு தெளிவான விளக்கம் தான் உங்களுக்கு வந்து நாங்கள் இப்போ சொல்ல போகிறோம். அந்த அமைப்படி பார்க்கும்போது ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இந்த ஆள்காட்டி விரல் சொல்லக்கூடியது குரு விரல், ஆள்காட்டி விரல், அது கீழே ஒரு கோடு இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் வந்து ஏன்ற மாதிரி ஒரு மெஷர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு உங்களுக்கு ஆயில் ரேகைக்கும் புத்தி ரேகைக்கும் இடையில இந்த இடத்துல பின்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் வந்து இந்த கட்டை விரல் இடுக்கில் உங்களுக்கு வந்து சின்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க, ஏபிசிடி. அடுத்தது உங்களுக்கு வந்து டி சொல்லக்கூடிய அமைப்பு இந்த சுண்டு விரல் ஃபஸ்ட்டு கட்டு சொல்லக்கூடிய அமைப்பு டின்ற மாதிரி மார்க் பண்ணுங்கள். அது பிறகு இருதய ரேகை ஸ்டார்டிங்கில் ஈன்ற மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மணிக்கட்டு கிட்ட ஃபஸ்ட்டு கோடு வரும், மணிக்கட்டு கிட்ட ஜின்ற மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ஈக்கும் ஜிக்கும் இடையில கேப் இருக்கும், அதில் வந்து ஒரு சென்டர் பாயிண்டில் நீங்கள் வந்து எஃப்ன்ற மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு இந்த சுக்கிரமேடு தெரியும். இந்த சுக்கிரமேடு தான் மையப்புள்ளி சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த சுக்கிரமேட்டில் சென்டரில் நீங்கள் வந்து ஹெச்ன்ற மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கணும். மணிக்கட்டு கிட்ட கேது மேடு, இந்த இடத்துல ஐன்ற மாதிரி நீங்கள் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. ஏலேருந்து ஐ வரைக்கும் நம்ம வந்து மெஷர் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம அடுத்தது ஆயில் ரேகை மெஷர் பண்ணக்கூடிய அமைப்பு எப்படின்றத நம்ம வந்து சொல்ல போகிறோம். அப்போ வந்து நீங்கள் வந்து ஹெச்லேருந்து கணக்கிட்டு ஏக்கு ஒரு மார்க் பண்ணுங்கள். அதன் பிறகு ஹெச்லேருந்து கணக்கிட்டு அந்த குரு விரலுக்கும் சனீஸ்வரன் விரலுக்கும் இடையில ஒரு ஏரோ மார்க் வரணும். அடுத்தது சனீஸ்வரன் விரலுக்கும் சூரிய விரலுக்கும் ஒரு மார்க் பண்ணுங்கள். இது தவிர்த்து சூரிய விரலுக்கும் புதன் விரலுக்கும் இடையில ஒரு ஏரோ மார்க் மாதிரி பண்ணுங்கள். அடுத்தது உங்களுக்கு வந்து சுண்டு விரலுக்கு, அதாவது டி அங்கே ஒரு மார்க் பண்ணுங்கள். அடுத்தது இ அங்கே ஒரு மார்க் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எஃப் இதில் ஒரு மார்க் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு உங்களுக்கு ஜி, லாஸ்ட்டாக ஐயில் மார்க் பண்ணுங்கள். இப்போது உங்கள் ஆயில் ரேகை எந்த காலகட்டம் வரைக்கும் நீங்கள் வந்து வாழ்வீங்கன்றது இப்போ வந்து மெஷர் பண்ண போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த இடத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். செவன்ற மாதிரி நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஃபோர்டீன் இந்த இடத்துல, twenty one, twenty eight, thirty five, forty two, forty nine, fifty six, sixty three, seventy, seventy seven. இதன் பிறகு உங்களுக்கு வந்து ஆயில் ரேகை சொல்லக்கூடிய மணிக்கட்டில் எத்தனை கோடு இருக்குன்றதை கம்பேர் பண்ணி பார்த்துங்க. சில பேர் கைரேகையில் அழுத்தமான கோடுகள் ஒரு கோடு இருக்கலாம், இல்லைன்னா ரெண்டு கோடு இருக்கலாம். சில பேருக்கு மூணு கோடுகள் அழுத்தமாக வரலாம். ஒரு கோடுக்கு ஏழு வயது ஆட் பண்ணிக்கணும் நீங்கள். அப்போ வந்து மணிக்கட்டுக்கு ஒரு ஒரு கோடுக்கும் ஏழு ஏழு வயது நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ உங்களோட ஆயில் காலங்கள் என்னன்றதை நீங்கள் வந்து இந்த மெஷர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். ஒரு மனிதரோட ஆயில் காலங்கள் சொல்கிற நூற்றி இருபது வருடங்கள்னு சொல்கிறாங்க. ஆனால் யாரும் இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனில் நூற்றி இருபது வருடங்கள் வாழ்கிறது கிடையாது. எல்லாருமே ஒரு எயிட்டி வந்தாலே சிறப்புன்றாங்க. அதுலேயும் ஒரு செவன்ட்டி ரீச் பண்ணாலே தீர்க்க ஆயில்ன்ற மாதிரி சொல்லக்கூடிய அமைப்புன்ற மாதிரி ஏற்படுறாங்க. அதனால் இந்த மெத்தடில் நீங்கள் வந்து ஆயில் ரேகை மெஷர் பண்ணுங்கள். உங்களோட கடைசி காலங்கள் என்னன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். இதில் இன்னொரு அமைப்பு என்னென்னா, இந்த ஆயில் ரேகையில் சில பேருக்கெல்லாம் பாதியிலே விடுபட்டாலும் அவங்களுக்கு வந்து ஆயில் தீர்க்கமாக இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு சப்போர்ட்டிங் லைன் வரும். அது நம்ம சில விஷயங்களை நம்ம நுணுக்க நுணுக்கமாக பார்க்கணும். அதில் நம்ம சனி மேடையும் நம்ம வந்து கம்பேர் பண்ணணும். ஏன்னா ஆயில் காரங்கனே சனீஸ்வரன் சொல்லக்கூடிய தான். அந்த மேடு என்ன மாதிரி பொசிஷனில் இருக்குன்றதை நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கணும். இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் ரேகை மெஷர் பண்ணுறது எப்படின்றது ஒரு தெளிவான ரிசல்ட் உங்களுக்கு வந்து கிடச்சிருக்கும். இந்த மெத்தடில் நீங்கள் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களோட ஆயில் என்னன்றதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதுலேயும் உங்களுக்கு ஆயில் ரேகை பற்றி இன்னும் நுணுக்கமான விஷயங்கள்லாம் அடுத்தடுத்த பதிவில் நான் உங்களுக்கு வந்து தெரிவிக்கிறேன். இந்த பதிவில் ஏதாச்சும் டவுட் இருந்ததுன்னா கமெண்டில் தெரிவிங்க. அதுக்குண்டான விளக்கத்தை உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நட்பு வட்டாரங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.